இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். அரைச்சி விட்ட சாம்பார் வைக்க போகிறேன். ஒரு 150 கிராம் துவரம் பருப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், ஒரு முழு பூண்டு உரிச்சது, 2 வெங்காயம், 1.5 தக்காளி, தண்ணி பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் விட்டு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் தனியா, ஒரு 10 காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகக்கூடாது, கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருகுன்னு சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி சீரகம், கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கட் பண்ணி கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்ச காய்கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்து வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். பருப்பை கடைஞ்சி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி இதில் சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கும் போது பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவி இறக்குனா அரைச்சி விட்ட சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.